இந்த மெசேஜ் சமையலறையை அவாய்ட் பண்ற ஆண்களுக்காக. உங்க கணவர் அப்படி இருந்தாருன்னு சொன்னா இந்த மெசேஜை ஷேர் பண்ணுங்க. ஸ்கூல் முடிஞ்ச கையோட நேற்று மனைவிக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்காக வீட்டுக்கு ஓடோடி வந்தேன். பல ஆண்கள் வீட்டு சமையலறைக்குள்ள போக மாட்டாங்க. காரணம், அது பெண்களோட வேலை அல்லது எனக்கு அது தெரியாது அப்படி என்கிற நினைப்பு தான். ஆனால் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து அவுட்டிங்கில் குக்கிங் பண்ணுறது, பார்பிக்யூ செய்கிறது, இன்னும் பல வகையான செயற்பாடுகளை கான்ஃபிடென்ட் அவங்க செய்வாங்க. இதை ஒரு சில மனைவிகளோ ஆச்சரியமாக பார்ப்பாங்க. சில மனைவிகளுக்கு ஏன் என்னுடைய ஹஸ்பண்ட் என் வீட்டில் இப்படியான உதவிகளை செய்கிறார் இல்லை என்கின்ற கேள்வியும் அவர்களுடைய மனதில் எழும். உண்மையிலேயே பெண்கள் கேட்கறது ஒரு பெரிய ஹெல்ப் இல்லை. டெய்லி கிச்சனில் நிற்கணுமென்ற ஒரு வரையறை இல்லை. வீக்லி இந்த விஷயத்தையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. வெறுமனே மாதத்துக்கு ஒரு நாள் மட்டுமாவது அவர்களுக்கு சமையலறையில் உதவி செய்ய வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஆதங்கம். அந்த ஒரு நாள் சேர்ந்து சமைக்கிற நேரம், பேசுகிற விஷயம், பிளான் பண்ணுறது, இதெல்லாம் தான் ரியல் குவாலிட்டி டைம். ஸோ ஆண்களே, கிச்சனில் ஹெல்ப் பண்ணுறது வீக்னஸாக நீங்கள் நினைக்காதீங்க. அது ஒரு மெச்சூரிட்டி. இது ரிலேஷன்ஷிப்பை ஹெல்த்தியாக வைக்கிறதுக்கு உதவுறதோட ஸ்ட்ரெஸ்ஸையும் குறைச்சி உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கையும் கூட்டும். இந்த வீடியோ பார்க்குற மனைவிகளே, தயவு செய்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு அட்வைஸ் கொடுக்க வேணாம். அவங்களோட போயிட்டு ஆர்கியூவும் பண்ண வேணாம். நீங்கள் சும்மா இந்த மெசேஜை ஷேர் பண்ணினாலே போதும். சில விஷயங்களை சொல்கிறத விட பார்க்க வைப்பது தான் ரொம்ப இஃபெக்டிவ். இந்த வீடியோவை கிச்சன் பக்கம் போகாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள்.